தெஹ்லான் பாகவிக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கிறோம். அவர் ஒரு Muslim என்ற காரணத்துக்காக ஆதரவு தெரிவிக்கிறதை விட தெஹ்லான் பாகவி என்ற ஒரு சிறந்த மனிதருக்காக ஆதரவு தெரிவிக்கிறோம். தெஹ்லான் பாகவி மேல எந்த விதமான குற்றச்சாட்டும் இல்லை. அவர் பெரிய கார்பரேட்டும் கிடையாது. ஒரு அடிமட்ட தொண்டராக இருந்து ஒரு பெரிய களப்பணியாளர். எல்லா விதமான போராட்டங்கள் தமிழகத்தில் நடந்த அத்தனை போராட்டங்கள் ஜாதி மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு எல்லாத்துலேயுமே அவர் கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. SDPI கொள்கைகளை வந்து பார்க்கும்போது ரொம்ப சரியான கொள்கைகள், சரியான திட்டங்கள். அங்கே யார் அந்த பாதிக்கப்படும் போது முதல்ல போய் நிற்கக்கூடியவங்க இவங்க. அந்த நிவாரணத்துக்கும் உதவிக்கு வந்து அந்த SDPI சேர்ந்தவர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சில தலைவர்களுக்கு அந்த ஒரு மரியாதை அந்த muslim leeq பேரை வச்சுக்கிட்டு வாங்கிக்கிறாங்க.
கண்ணியத்திற்குரிய quaidemillath அவர்களின் பேரன் திரு DawoodMianKhan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கின்றார். நடப்பு அரசியல் நிலவரங்கள் குறித்து அவரிடம் விவாதிக்கலாம். இப்போ மத்திய சென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் 3 அணிகளாக போட்டிடுறாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து அமமுக SDPI கூட்டணி வேட்பாளர் தெஹ்லான் பாகவியை வந்து ஆதரித்து பேசிட்டு வர்றீங்க. ஏன் திமுக அதிமுகன்னு 2 அணி இருக்குது? தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய மற்ற இஸ்லாமிய அமைப்புகள் திமுக கூட்டணியை ஆதரிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து SDPI கூட்டணியை வந்து ஆதரித்து சொல்லியிருக்கீங்க.
நாம இந்த பொதுவாகவே ஒரு தனிப்பட்ட முறையில் அந்த முடிவு எடுக்காமல் ஒரு முக்கியமான சில அறிவுஜீவிகள் இதில் ரொம்ப தங்களுடைய கருத்தை அழுத்தமாக வச்சிருக்கிறவங்க இந்த அரசியலில் அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குழு ஒன்று அமைச்சிருக்கோம். quaidemillath முதன்மை குழுன்னு சொல்லிட்டு ஒரு குழு. அதை கிட்டத்தட்ட தினமும் நாங்கள் சந்திக்கிறோம். சந்தித்து பல ஆய்வுகளை மேற்கொள்ற பண்ணுறோம். பல விவாதங்களும் நடக்குது. அது அடிப்படையில் ஏன்னா ஒரு அவுட்ஃபிட் திருப்பி அங்கே ஏற்கனவே 100க்கு அதிகமான கட்சிகள் இருக்குது. 101ஆவதாக நம்ம இருக்க விரும்பல. இன்னும் அந்த 1-2 வழக்குகள் அங்கே நிலுவையில் இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் திருப்பியும் வேற ஒரு புதிய கட்சிகள்னு சொல்லிட்டு கொண்டு போகிறதுக்கு நாங்கள் விரும்பல. ஆனாலும் ஒரு குழுவாக செயல்பட்டு ஒரு வழிகாட்டுதல் குழுவாக இருக்கலாம் அப்படின்ற அடிப்படையில் இதை அமைச்சிருக்கோம். இதில் நம்ம கம்யூனிஸ்ட் உறுப்பினர்களுக்கும் காங்கிரஸில் 10ல் 9 பேருக்கும், விடுதலை சிறுத்தைகளுக்கும் 1-2 அந்த சின்னத்தில் நிற்கக்கூடியவங்க இந்த பாரிவேந்தர், மதிமுக போன்றவர்களுக்கும் கூட நம்ம ஆதரவு தெரிவிச்சிருக்கோம்.
அதுக்கு முழுமையான ஆதரவு தெரிவித்து அவங்களை எப்படியும் வெற்றி பெற வைக்கணும்னு சொல்கிறோம். ஏன் 3 திமுக உறுப்பினர்களுக்கும் ஆதரவு தெரிவிச்சிருக்கோம். நம்ம கனிமொழிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கோம், ஏன்னா தமிழிசையை தோக்கடிக்கணுன்றதுக்காக. அதே மாதிரி அங்கே ராஜாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கோம், திராவிட கொள்கைகளை ரொம்ப தீவிரமாக இருக்கிறவர், அவர் வர்றது நன்மையாக இருக்குன்றதுக்காக. அதே மாதிரி பழனி மாணிக்கம் தஞ்சாவூரில் அவருக்கும் நம்ம ஆதரவு தெரிவிச்சிருக்கோம். ஏன்னா அவருடைய ஒரு செயல்பாடுகளையும் நம்ம பார்த்துருக்கோம் கடந்த காலங்களில். மற்ற இடங்கள்ல எல்லாத்துலேயுமே கிட்டத்தட்ட 20 இடங்கள்ல நம்ம 19 இடங்கள்ல நம்ம அமமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கோம். அப்புறம் சட்டமன்றத்துக்காக 18 தொகுதிகளையும் அமமுகவுக்கு தான் ஆதரவு தெரிவிச்சிருக்கோம். அந்த அடிப்படையில் சென்னையில் தெஹ்லான் பாகவிக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கிறோம். அவர் ஒரு Muslim என்ற காரணத்துக்காக ஆதரவு தெரிவிக்கிறதை விட தெஹ்லான் பாகவி என்ற ஒரு சிறந்த மனிதருக்காக ஆதரவு தெரிவிக்கிறோம். தெஹ்லான் பாகவி மேலே எந்த விதமான குற்றச்சாட்டும் இல்லை, அவர் பெரிய கார்பரேட்டும் கிடையாது. ஒரு அடிமட்ட தொண்டராக இருந்து ஒரு பெரிய களப்பணியாளர், எல்லா விதமான போராட்டங்கள் தமிழகத்தில் நடந்த அத்தனை போராட்டங்கள் ஜாதி மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு எல்லாத்துலேயுமே அவர் கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் அவருக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும். ஒரு முஸ்லீமாக இருக்கிறாரு, அதனால தான் நம்ம ஆதரவு. அது quaidemillathனுடைய வழிமுறையும் கிடையாது. நீங்கள் பழைய ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னா வாணியம்பாடியில் 1957 இந்தியாவினுடைய மிகப்பெரிய தோல் வியாபாரி அவருடைய தம்பி, அந்த அவருடைய பார்ட்னர் அண்ட் தம்பி அவர் நிற்கிறார். இன்னைக்கு நீங்கள் நியூ காலேஜில் பார்ப்பீங்க, ஏஏ ஷுக்கூர் ஆடிட்டோரியம் இருக்க, அவர் ஏஏ ஆனக்கார் அப்துல் ஷுக்கூர், அவருடைய தம்பி ஆனக்கார் அப்துல் ரஷீப் நியூ காலேஜில் பல வருடங்கள் பொதுச் செயலாளர் கரஸ்பாண்டாக இருந்தவர், அவர் அங்கே நிற்கிறாரு. quaidemillath அங்கே அதே மாதிரி முல்லை வடிவேலுன்னு நிற்கிறாரு. ஞானசேகரன் சொல்லிட்டு பழைய எம்எல்ஏ இருக்கார், இப்போ அமமுகவில் இருக்கார். இந்த காங்கிரஸில் ரொம்ப நல்ல ஒரு புகழ்பெற்ற எம்எல்ஏ அவர். அவருடைய மாமனார் அவர் ஆதரித்து quaidemillath பிரச்சாரம் பண்ண வாணியம்பாடிக்கு போகிறாங்க. கருப்பு கொடி காமிக்கிறாங்க. இந்த இங்கே தோல் லாரிகள் எல்லாம் ஆள்களை கொண்டு வந்து quaidemillath ஊருக்குள்ளே கொண்டு வரக்கூடாதுன்றதுக்காக இந்த தோல் பெரிய பெரிய வியாபாரிகளுடைய ஆட்கள் வந்து தடுக்கிறாங்க. அப்போ அங்கே இருந்த இவன் கொஞ்சம் முக்கியமான தலைவர்கள், அவங்க காங்கிரஸ்ல இருந்த தலைவர்களே வந்து quaidemillath போய் தடுக்கிறீங்களேன்னு சொல்லிட்டு வந்து அவங்கள கூட்டு போகிறாங்க. அந்த தேர்தலில் முல்லை வடிவேலு தோக்குறாரு, அந்த வியாபாரி தான் ஜெயிக்கிறார். 62ல இதே மாதிரி நடக்குது. quaidemillath அங்கே போகிறாங்க. அப்போ வந்து அவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. முல்லை வடிவேலு வெற்றி பெறுறாரு அந்த தேர்தலில். அதே மாதிரி அங்கே ரொம்ப புகழ்பெற்ற ஒரு கம்பெனி டி அப்துல் வாஹிதன் கம்பெனி. இன்னைக்கு அவருடைய பையன்தான் அதனுடைய தலைமை நிர்வாகி தான் இன்னைக்கு நியூ காலேஜுடைய செக்ரட்டரி அண்ட் கரஸ்பாண்டண்டாக இருக்கார். குடும்ப ரீதியாக ரொம்ப நெருக்கமான நண்பர் quaidemillathக்கு, குடும்ப ரீதியாக எங்களோட ரொம்ப நெருக்கமானவங்க தான் டி அப்துல் வாஹிதுன்னு சொல்லிட்டு. 2 முறை அவர் எம்பியாகவும் இருந்திருக்கிறாரு. அவரும் பெரிய வணிகர் தான். அவர் திருப்பத்தூர் தொகுதியில் நிற்கிறாரு. அவர் எதிர்த்து அரூர் முத்துக்கவுண்டர் நிற்கிறார். அந்த அரூர் முத்துக்கவுண்டர் தான் quaidemillath ஆதரித்து வெற்றி பெற வைக்கிறாங்க. இந்த மாதிரி அதே மாதிரி திருச்சியில் ஒரு அங்கே இருக்கிற பெரிய இந்த ஃபேமிலி குடும்பங்களில் ஒரு இந்த 2 குடும்பங்களில் நானாமனா ஹாஜாமியான் ராவுத்தர்னு சொல்லுவாங்க, அந்த கல்லூரிக்கு மிக முக்கியமான அந்த லேண்டெல்லாம் கொடுத்தது ஜமால் முகமது கல்லூரிக்கு அவங்க தான். அவங்க குடும்ப ரீதியாக ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்க. அவங்க ஜமால் முகமது சாஹிபுடைய குடும்பமும் quaidemillathோடு ரொம்ப நெருக்கமானவங்க. இன்னொரு குடும்பம் எம்கே ஃபேமிலின்னு சொல்லிட்டு ரொம்ப புகழ்பெற்ற குடும்பம் திருச்சியில். அதில் சேர்ந்த அப்துல் சலாம் நிற்கிறாரு காங்கிரஸ் சார்பாக. quaidemillath எதிர்த்து அவருக்கு வேலை செய்யறதுக்காக போகிறாங்க. ஆனால் அதே அப்துல் சலாம் தன்னுடைய வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்கிறார். அதில் ரொம்ப பெரிய அத்தியாயமே quaidemillath பற்றி எழுதியிருக்கார். இந்த மாதிரி ஒரு மனிதரை நாங்கள் பார்த்ததே இல்லை, அவ்வளோ புகழ்ந்து எழுதியிருக்கிறார். அரசியலில் இதெல்லாம் quaidemillath எடுத்த நடை. முஸ்லீமாக இருந்தவொன்னே ஓட்டை போடுன்றது அவங்களுடைய வழிமுறை கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் பல Muslim பதவியில் இருந்தவங்களோட இந்த Muslim அல்லாதவர்கள் இருந்தாங்க பாருங்க, நல்ல நேர்மையானவர்கள், அந்த எல்லாருடைய அனுசரணையாக இருக்கக்கூடிய அவங்க ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. அந்த அடிப்படையில் வந்து நம்ம அந்த பாகுபாடு பார்க்கறது. இப்போ அரூர் முத்துக்கவுண்டர்லாம், அப்புறம் கே ராஜாராம் இருந்தார், எப்படி எவ்வளோ நெருக்கமாக இருந்தாங்க. அவங்க quaidemillathுடைய பிள்ளைன்னு தான் சொல்லுவார் அவர் எங்கே போனாலும். அவரும் புக்கு எழுதியிருக்காரு, வாழ்க்கை வரலாறு. அதில் பாருங்க, quaidemillath பற்றி ஒரு தனி அத்தியாயமே எழுதியிருக்கிறார் அவர். அவ்வளோ நாங்கள்லாம் கண்கூட பார்த்த அந்த ஒரு நெருக்கம் தான் அவங்க. இதை இப்போ வந்து முஸ்லீம்ன்ற காரணத்துக்காக தெஹ்லான் பாக்கவிக்கு வாக்கா நம்ம அந்த அடிப்படையில் இல்லை, ஒரு சிறந்த மனிதர். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சென்னையில் அந்த 3 வேட்பாளர்களில் அவர் வந்து எவ்வளோ பல மடங்கு நல்ல மனிதராக நான் அவரை பார்க்குறேன். அண்டு ஒரு பின்னணியும் ஒரு பொருளாதாரத்தில் மிக பலவீனமான பின்னணியிலேருந்து வந்தவர். அதனால் அந்த மக்களுடைய தேவைகள்லாம் ஒரு அளவு அதெல்லாம் ஈடுபட்டு அவர் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ தயாநிதி திமுகவுடைய உறுப்பினர் வந்து ஒரு சாதாரண வந்தவங்க தான் இன்னைக்கு உலகளவில் பெரிய ஒரு கார்பரேட்டாக இதாக இருக்கிறாங்க. தொகுதிக்கும் அவங்களுக்கு என்ன சம்பந்தம் இப்போ தெரியல. அவங்க ஃபாதர் நின்றார், ஏதோ அவங்களுக்கு இந்த தொகுதி அவங்களுடைய உரிய சொந்த ஃபீல்டுன்ற மாதிரி வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் தொகுதியில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. அதை பற்றி சிந்திச்சா அது பார்த்துருப்பாங்களா? இப்போ பல மேக்சிஸ் விவகாரம், அந்த விவகாரம், கேபிள் டிவி விவகாரம், பல இதில் அவங்க பிஸ்னஸ்லலாம் அவங்க டிவி ஊடகத்துலேயே பெரிய தலை சிறந்த நிறுவனம் வச்சுருக்காங்க, எல்லாம் எங்கெங்கேயோ இருக்காங்க. ஆனால் நாங்கள் ஆரம்பத்தில் பார்க்கும்போது மிக சர்வசாதாரணமாக இருந்தவங்க. ஆனால் ரைட், நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, பாராட்டுக்கள் தான். ஆனால் தொகுதிக்கு மக்களுக்கு செய்ய வேண்டியதாக செஞ்சாங்களா? அதனால் இப்போ ஒரு வாய்ப்பு வந்து தெஹ்லான் பாக்கவிக்கு கொடுக்க வேண்டியது ஒரு தேவை அப்படின்னு நம்ம உணர்ந்த காரணத்தினால தெஹ்லான் பாகவியை நம்ம இந்த தேர்தலில் ஆதரிக்கிறோம்.
Muslim அரசியலை பொறுத்த வரைக்கும் muslim leeq கட்சி ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ரெப்ரசன்ட் பண்ணாங்க இந்திய அளவில். இப்போ இன்னைக்கு SDPI அப்படிங்கிறது இந்திய அளவில் முஸ்லீம்களை ரெப்ரசன்ட் பண்ணுற அமைப்பாக வந்து மாறிட்டு வருது. இதோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இவங்க Muslim லீகினுடைய ஆட்டிடியூடு என்ன ஆச்சுன்னா, கேரளாவில் அவங்க ஒரு 4 மாவட்டத்தில் அவங்களால 20 எம்எல்ஏக்கள் 2 எம்பி கொண்டு தேர்ந்தெடுக்க முடியுன்ற ஒரு ஒரு கன்சால்டேஷன் அவங்களுக்கு ஏற்கனவே உருவாகியிருந்தது. அதை பார்த்தோன்னே என்ன பண்ணாங்க, தங்களுடைய எதுக்கு மற்ற இப்போ பனாத்வாலாவும் சரி, இப்ராஹிம் சுலைமான் சேட்டும், இது அதுக்கு முன்னாடி quaidemillathும் வேறு மாநிலத்திலேருந்து வந்து இங்கே வந்து இந்த எம்பி ஆகிட்டு இருக்கிறாங்க. ஏன் நமக்குன்ற இந்த அமைப்பு வச்சுக்கலாம், நமக்குன்னு ஒரு பொலிட்டிக்கல் கன்சால்டேஷன் இருக்குது, அதை வச்சுக்கிட்டு நம்ம தேவையில்லாமல் அங்கே அஸ்ஸாமில் வகுப்புகள் கலவரம் அங்கே போய் நின்றுக்கிட்டு அவங்களுக்கு போய் உதவுறேன்னு சொல்லிட்டு யூபியில் போய் நின்று, இதெல்லாம் நமக்கு தேவையான பதவிகள் இங்கே கிடைக்குது, இதை நம்ம பார்த்துக்கிட்டு செக்யூராக இருந்துக்கலான்ற ஒரு மனப்பான்மை அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட இல்லை, தலைவர்கள்கிட்ட சில பேர்கிட்ட வந்தது. அந்த அடிப்படையில் தான் அவங்க அதில் தான் என்னையும் அவங்க வந்து நான் கிட்டத்தட்ட தினம் அடிப்படையில் அந்த தினசரி ஆக்டிவிட்டீஸில் கலந்துக்கிட்டு இருந்த என்ன கூட அவங்க ஒதுக்கி வச்சாங்க. ஏன்னா வரக்கூடிய காலங்களில் அரசியல் எல்லாத்துலேயும் quaidemillath பேரன் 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 கூப்பிடுவாங்க அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது சில வருடங்களாகவே அது செய்ய ஆரம்பித்தாங்க.
இந்த வாய்ப்புகளை வந்து பயன்படுத்தி SDPI வந்து வலுவடைன்னு நினைக்கிறீங்களா, இல்லை உங்களுக்கு உங்களுடைய அறிவுரை?
SDPI கொள்கைகளை வந்து பார்க்கும்போது ரொம்ப சரியான கொள்கைகள், சரியான திட்டங்கள். அங்கே யார் அந்த பாதிக்கப்படும் போது முதல்ல போய் நிற்கக்கூடியவங்க இவங்க அந்த நிவாரணத்துக்கும் உதவிக்கு வந்து அந்த SDPI சேர்ந்தவர்கள் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நடைமுறையில் அவங்க எப்படி அவங்க வந்து அதை கொண்டு போகிறாங்க, தங்களை இயக்கத்தை வளர்க்குறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும் அதை. அண்டு இங்கே கூட எல்லாத்துக்கும் quaidemillathுல இவ்வளோ போராட்டங்கள் போக மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய வே ஆஃப் டூயிங் it சில பிரச்சனைகள் தினம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அவங்களுடைய ஒரு தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு இருந்த ஒரு ஸ்ட்ரென்த்தை வச்சுக்கிட்டு இது அதை இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இது சால்வ் பண்ணுங்கண்டா உடனே செய்வாங்க அரசு, அது மாதிரி செஞ்சுட்டு வந்தாங்க. இப்போ நிறைய போராட்டம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்குன்னா அந்த மாதிரி தலைவர்கள், ஒரு வலிமையான தலைவர்கள் இப்போ இல்லாதனால அதை அவங்க யார் சொன்னாலும் கேட்கறது, இவங்க போய் கொடியேற்றிக்கிட்டு போய் அங்கே போய் போராட்டங்கள் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதில் இவங்களை தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன் யாரையுமே, எல்லா இயக்கங்களும் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க இஸ்லாமிய இயக்கங்கள். ஆனால் ஒரு நல்ல இந்த ஒரு தலைமை வந்து இஸ்லாமிய சமுதாயத்தில் உருவாக வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கு இப்போ. அந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அந்த மரியாதை வந்து வரும். தலைமைக்கு அந்த மரியாதை வந்துச்சுன்னு சொன்னால் அது கம்யூனிட்டிக்கு தான் அது பிரயோஜனமாக இருக்கும். ஆனால் ஒரு சில தலைவர்களுக்கு அந்த ஒரு மரியாதை அந்த muslim leeq பேரை வச்சுக்கிட்டு வாங்கிக்கிறாங்க. ஆனால் அது தங்க சொந்த நலனுக்கு தான், பதவி வாங்குறதுக்கு தான் செலவு பண்ணுறாங்களே தவிர அது சமுதாயத்துக்கு அதனுடைய ஒரு பெனிஃபிட்டை வந்து கொடுக்கல.
எங்களோட நேரங்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றி.
ரொம்ப நன்றி. நீங்கள் கேட்ட அந்த கேள்விகளுக்கெல்லாம் முழுமையாக பதில் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.